இப்போ கொஞ்ச நாளாக ஒரு கவலையாக கிடக்குறாங்க. இந்த நாள் எனக்கு நினைச்சா கவலை தானே நான் சொல்றேன் வழியா.
வினுசுதான் அனுபவிக்கல.
தோடெல்லாம் குத்தி வச்சு கிடக்க. நீங்கள் ஏதாச்சும் பிள்ளைகள் இருந்தாலும் எங்களை சொல்லலாம், திருத்தி கொள்ளுங்க.
எப்படி கறி சோறுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கடைசி மட்டும் இந்த பண்டிகை நான் தீர்த்தேன்.
கொஞ்சம் புலன்
நீ எல்லாம் கோயிலுக்கு போக தேவையில்லை, பொங்கலை தட்டு கும்பிட்டாலே சரி.
அதான்
எவ்வளவுதான் சோறு இருந்தாலும் சரி, பூரி சாப்பிட நல்லா இருக்கும்.
சில பேர் பல்லு விழுந்தா ஒன்று ரெண்டு பல்லு தான் விழும். அவன் புல்லா விழுந்தது. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மா
நீங்கள்
சரியா? எனக்கு மெக்கு தேவை.
இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்க சொன்னா, வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு பிராந்தியில் வந்துட்டு இருக்கிறோம். உண்மைக்குமே அம்மா சொன்ன மாதிரி எனக்கு மெக் தேவையில்லை. நான் 2 வருஷமா வந்து கத்தி கத்தி கதைச்சு மெக்கின்ற குரலை விட கூட வந்துட்டு எனக்கு.
அப்படியே கிண்ணண்டு வருது.
அதான் ஏன்னா நேற்றும் பார்த்து நான் அந்த வீடியோல நான் மெக்கால கதைக்கிறேன், மெக்க விட கூட கதைக்கிறேன்.
அதான் சொல்றேன். இப்ப
நல்லா இருக்கணும் இப்போ சூடு தோக்கணும் எல்லாம்.
நல்ல மனங்களுமே அதை எடுக்க எடுத்து
இன்றைக்கு பாருங்க எங்க வீட்டு சமையல், அதாவது வந்து 8ஆம் மணி நம்ம அங்கே கோயில் வந்து 8ஆம் மணி. அப்ப நாங்கள் எல்லாமே வந்து விரதம். அப்ப முன்னுக்குமே வந்துட்டு பாண்டி குட்டி ஒன்று வச்சு கிடக்கு பாருங்க, தோடு தூக்கம் எல்லாம் போட்டு நம்ம.
அம்மா பண்டிக்குட்டி பண்டி பெரிய
ஆமா, இது யாரம்மா? ஆ யாரம்மா இது?
பண்டிகைன்ற எனக்கு தெரியும்.
வண்டியடா, உருண்டை பண்டி.
பெரிய வண்டி ஒண்ணு முன்னுக்கு இருக்கு பாருங்க. அம்மா தலையை போட மாத்திரம் இது யாருக்கும் அவத்தின் கிடக்கு தலையை போட்டு.
சங்கிலி கூட போட்டுருக்கேன்.
சரி, ஓகே. ஏன் நாங்கள் இதில் இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் எங்க இந்த மரக்கறி சாப்பாடு எல்லாத்தையுமே நீங்க பார்க்க போறோம்.
பாவம்.
நம்ம சமையல் சாப்பாடு என்ன?
சப்பாத்தி,
இது என்னது?
இது காலமே சுட்டா ரொட்டி.
ரொட்டி.
அப்ப நீங்கள் சாப்பிட இல்லை.
ஓ, மற்றது சொல்லுங்க.
அப்பா இதை நீங்கள் சாப்பிட போறீங்களோ?
அது கிடக்கட்டும். இப்போ நாங்கள் சமையலுக்கு வருவோம்.
இப்போ சோறு, வீட்டில் சோறு, பருப்பு கறி.
சோறு. ஓ, பருப்பு கறி.
அது என்ன கறி?
என்ன நேமா இது?
கறி மிளகாய்,
உருளைக்கிழங்கு, தக்காளி பழம்,
ஆ ம்
உருளைக்கிழங்கு தக்காளி பழம். இது
கறிமிளகாய், முள்ளு பூசணிக்காய்,
கறி மிளகாய் துவாப்பு சனிக்காய். இது பீட்ரூட்டு
பீட்ரூட்டு.
அது அப்பளம் மிளகாய்.
அப்பளம் மிளகாய்
இது அப்பளம் மிளகா பொரியல். இது பண்ணி இங்கே பாருங்க, தோடெல்லாம் குத்தி வச்சு கிடக்கண்ணே.
பண்டி குட்டிக்கு
என்ன மாமா நிமிந்துருங்க,
நல்ல வடிவா கிடக்குது என்ன?
நல்ல வழியா கிடக்கணும்.
நல்லா இருக்கல்ல?
நல்லா அடுக்கடுக்கு அப்பளம்.
இப்படி யாரும் வந்து போடுங்க. இந்த விளக்கு இந்த தூக்கலாம் தோணும் இந்த பொண்ணை குட்டிக்கு சங்கிலிய பாருங்க, அதை போட்டு செய்யலாம்.
அதுதான் அவ்வளோ அவ்வளோ விலை என்ன? இங்கே பாருங்க, அரை போன செய்ப்பாங்க. அம்மம்மா தனக்கே சங்கல் இல்லாமல் பொம்மை செஞ்சு போட்டிருக்கீங்க. சரி, சாப்பிடுவோம் நாங்கள்.
சின்ன பிள்ளைதான்
அம்மைக்குமே இன்னைக்கு நார்மலாக வந்துட்டு எங்கள் குடும்பத்தோட, அதாவது தம்பி ஸ்கூல் போயிட்டான். அப்போ 3 பேருமே இருந்து நாங்கள் சாப்பிட போகிறோமே.
நாங்கள் 3 பேரும்
நம்ம நீங்கள் வந்து இன்னைக்கு நாள் நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு கொஞ்சம் மெழும்புறாங்க, லேட் ஆகிட்டு. அப்போ காலமை சாப்பிட்டு நான் சாப்பிடல. அப்போ
இல்ல இந்த கண்டில்ல எப்பவுமே காலம்பை சாப்பாட்டை மத்தியான சாப்பாடை தான் சாப்பிடுறேன்.
நடுகத்தானே காலம் சாப்பிடுறதில்லை.
இப்போ கொஞ்ச நாளாக ஒரு கவலையாக கிடக்குறாங்க இந்த நாள். எனக்கு வீடியோ வந்து இப்போ நார்மலாக வந்துட்டு இப்போ எங்களை விரும்பி பார்க்குறவங்க அந்த வீதம் குறைஞ்சுன்னு போதே நம்ம
அதுக்கு மெனமில்லையா பாக்கங்கட
காற்று தானே. இப்போ
இல்ல உடம்பு
காட்டுக்கு பார்க்க விடாது
உடம்புல சோறு பார்க்குற நித்திரியா போயிடும் பக்கம் டாக்டர் பார்க்குறாங்க. சரி ஓகே. அப்போ நாங்கள் இந்த கதைக்கிறாக்கான காரணம் இன்றைய தினம் அங்கே சமையல் அது உங்களுக்கு காட்டி போட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டு சாப்பிட்றது தான் நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். உங்களுக்கு வந்துட்டு எங்களுக்கு விரும்பி பார்க்குற ஒருவர்களுக்கு எங்களுக்கு பிடிக்கும், பிடிச்சா வந்து பார்ப்பேன் என்ன எப்படி சமையல் என்ன மாதிரின்னு சொல்லி.
என்ன சொல்ல, அப்ப வேலையாலும் அதெல்லாம் திரியிறது தானே.
அதான்
இருந்தாலும் அந்த நிறைய சப்போர்ட் இருந்தது இப்ப சரியா குறைஞ்சு.
குறைஞ்சிட்டு கண்டிப்பாக அதை சப்போர்ட் திருப்பி வேறு ஓகே.
கண்டிப்பா வருமென்று நான் நம்புறேன்.
நாங்கள் இப்போ நாங்கள் கணக்கு கழிச்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க.
நான் போடுறேன் தாங்கோ.
கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ஒரு சப்போர்ட் தந்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்குமே வந்துட்டு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லி கொண்டு இப்போ அம்மாவுக்கு நாளை கிளினிக் போலோட என்ன
சொல்லப்படும். நாளைக்கு நாளைக்கு போய் நாளை கிளி.
அம்மாவோட
பாருங்க அம்மா அப்பம்மா கிட்ட சரியா சிரிக்கிறானே, வண்டியில வந்தோடனே தான் கூட சிரிக்கிறா.
அம்மா அப்படி இல்லை, அம்மா போறா.
அதுதானே அப்ப அதான் சிரிக்கிறான். அதே இன்றைக்கு முழுகி நீங்கள் அப்ப பாத்தீங்கன்னா அப்ப போதான் போத போய் உடனே வந்துடுவோம்.
நாளை தான் கொடுக்குறேன்.
இப்ப நிக்க கூட கஞ்சி அக்கடை
நான் உடனே உடனே பையன் பிடிக்க விடாது.
அதுக்கு ஒன்றும் செய்யலாம், நீங்க வரத்தான் போகணும், ஒன்றும் செய்யலாம் கட்டம்.
ம்
சரி அப்ப நாங்கள் இப்ப சாப்பிடுவோம். கணக்கு கழிச்சுக்கொள்ளலாம். மறக்காம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்தோம்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நீங்கள் ஏதாச்சும் பிள்ளைகள் இருந்தாலும் உங்களை சொல்லலாம், திருத்தி கொள்ளுங்க உண்டு. அதே மாதிரி நீங்க பார்க்காம விடக்கூடாது என்ன.
ம்
ஓ என்ன
கண்டிப்பா நாங்கள் இப்ப
என்ன நம்மளா சரி இருந்தா அடுக்கலாம் கதைக்கலாம்.
போனட்டு சொல்லுங்க உங்களுக்கு என்ன?
போனட்டு சொல்லுங்க நம்ம.
ஆ
சரி இப்ப அந்த வீடியோ பார்க்குற ஒரு அக்கா ஒரு மட்டக்களப்பு அக்கா ஒரு எப்பமா தங்க நடத்துக்கு ஒரு கதவு செஞ்சு தர சொல்லி சொன்னவா. அவ வந்துட்டு கால் பண்ண சொன்னவா.
ஓ
கால் பண்ண நம்பர் கேட்டவா. நம்பர் அவ பார்க்கல. அங்கே நம்பர் வேணும்னா சொல்றேன்னு கேளுங்க சார். 74 190 1152 இந்த நம்பரை கேட்டீங்கன்னா கதவை வந்து செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன மட்டக்களப்புக்குன்னா சரியான தூரம் இல்லை இங்கே கொண்டு போறது.
அது எவ்வளோ ஆசை என்ன?
அதான் இப்போ நாங்கள் சாப்பிடுவோமே.
ஓ
அங்கே வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நாங்கள் நம்ம கோப்பையை தாங்க நான் போடுறேன்.
நான் போடுறேன்.
நான் எனக்கு போடுறேன். அந்த வெள்ளை கோப்பையை தாங்க.
அதான் போட்டுக்கெல்லாம் தான்
தொங்கல் நடக்குது, தொங்கல் நடக்குது.
தொங்கல் நடக்கிற உள்ள கோப்பியா
சாப்பாடு போட்டு
மற்ற பூரியுமே வந்து ரெண்டு கிடக்குது. நான் கடைசியாக கொஞ்சம் சோறா சாப்பிட்டு போட்டு நான் சாப்பிடுவேன்.
இப்ப சாப்பிட
இல்லை இல்லை ஆமாம் பார்த்தீங்கன்னா சோறு சாப்பிட விடுவோம் இல்லை அம்மா
அவ அப்படித்தான். அவ இப்ப குழந்தை
என்ன குழந்தை, நான் குழந்தைய காலங்க அப்படி இருக்க வேண்டாம்.
குழந்தை தான். காலமா நான் நினைத்திரியா போட்டேன்.
என்ன நிற்குது பார்த்துக்கோ.
காலமா கட்டில கிடக்குறேன்னு அட்டை வந்துட்டேன் கட்டிக்கிட்டு.
முந்தநாட்டில படுத்திருந்தேன் அண்ணா மண்ணி பாம்பு
மண்ணெண்ணி பாம்பு காண
அந்த காத்துக்குடா
என்ன பண்ண
ஆமா நான் கறி போடுறேன்னு சொன்னாங்க. அதுதாங்க.
கறி அள்ளி ரொம்ப விடக்கூடா.
ஓ ஆமா இந்த கோப்பை வெள்ளை கோப்பானா இல்லை உங்களுக்கு ரெண்டு பேரும் பூ கோப்பை எனக்கு அது தாங்க சோறு.
அது
உள்ள போய் போகக்கூடாது.
அதைத்தான் கேட்டு நாங்கள்.
எப்ப
அம்மா காஜா கருப்பு கறி மேக்குமே
கொஞ்சமா பெருசா கறியெல்லாம்
கறி
நல்லா இருக்கும்.
விடணும் உங்களுக்கு சரியே.
சொட்டு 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 கறி நாங்கள் கறி சாப்பிட்ற இல்லை கண்ணு.
உங்களுக்கு அதெல்லாம்ன்றது எனக்கு.
ஆ அப்படி இல்லை. ஆ
நான் நீங்கள் மட்டும் சாப்பிடுங்க. பீட்ரூட் கறியும் கொஞ்சம் எடுப்பேன்
இந்த கோழி கேட்டாத
விட்டாதே.
விட்டு கறி போட்டில வச்சுட்டு
யாருக்கு யாருக்கு?
யார் சாப்பிட்டாலும்
அந்த
ஆடாதுக்கு நேரம் போகும்.
கதைகளை போடுவோம் என்ன?
ம்
துபாய் பூசணிக்காய், துபாய் பூசணிக்காய்,
கடையெல்லாம் விட்டாச்சு, நீங்களும் சாப்பிடுங்க.
ம் உனக்கு ஒரு கறி கூட இல்லை.
துபாய் பூசணிக்காய். மற்ற வந்துட்டு உருளைக்கிழங்கு.
என்ன கறி?
இது அந்த எனக்கு.
இது உருளைக்கிழங்கு இல்லையா?
ஓ
உருளைக்கிழங்கு தானே இது?
ம்
எனக்கு உருளைக்கிழங்கு வேண்டாம்.
பாரு, எங்கள் அம்மா எனக்கு கேட்குறா தர சொல்லி கொடுக்குறோங்க.
காணும்.
உருளைக்கிழங்கு
சரி, அப்பளம். அப்பளத்தை பாருங்க, பூரி மேலே பொறிச்சு வச்சுக்கிறோம் பெருசா.
அம்மா சாப்பிடுங்க.
ஓ நல்லா போகணும். ஆ வெள்ளம் அதை
எனக்கு காணி அப்புறமா. சரி, எத்தனை வகை?
டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. கை துளையே சரியா,
4 வகை
சரியோ.
கை தூக்கி வச்சிருக்கேன்.
உருளைக்கிழங்கு தின்னாத.
சாப்பிடுப்ப. அம்மா உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டா.
ம்
கோதுமை வெள்ளமா சாப்பாடு எண்ணெய் எல்லாம் பொரிச்சா சாப்பிடுவா.
ஓ
அது வாசதானே இருந்து சொன்னாலே சாப்பிட்றான்.
உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டா.
நாங்கள் சாப்பிடுவோமே.
அப்ப உருளைக்கிழங்கு நடுவே சமைக்கிறேன்னு இதுதான் பூசணிக்காயை எடுத்து மற்ற கறிகளோட குழைக்கணும்.
ஆ
அப்படின்னா என்ன சேர்வையா இருக்குன்னு
இனிக்கும்.
அதுவும் சேர்த்து ஒரு டேஸ்ட். எப்படி கறி சோறுன்னு மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. எப்பவும் நான் காய்ச்சினால் நல்லா பிரட்டல் கறி.
காய்ச்சினா சொல்ல தேவையில்லை, அப்படி டேஸ்டாக இருக்கு. கொஞ்சம் தீர்த்து நான் ஐயா நினைச்சு
திங்கள் பூசணிக்காய்
எனக்கு சொல்லிடுறேன்.
அவன் என்னதுக்கு ஆப்பால் தின்னா உரைச்ச கூட
கடைசி மட்டும் இந்த பண்டிகை நான் தீர்த்தேன்.
கொஞ்சம் போடுங்க. ம் பாவனை பார்த்து நிற்கிறேன், பெரிய தூங்கு சிமிக்கியும் போட்டுக்கொண்டு.
நல்ல பெரிய முகம் தான், நல்ல சாம்பாடு
இது நல்லா நீண்டு போச்சு.
ஆ
தம்பிங்க பின்னுக்கு பிடிச்சி விட்டுருக்கான்.
என்ன
பீட்ரூட் கறி நல்லா இருக்கு.
அம்மா அம்மையா ஐயா தான் இந்த வெய்ய
ஓ முன்ன
மிருதம் பீட்ரூட் கறி சாப்பிட்றா.
இன்றைக்கு ஆளுக்கு பிளாக்கொட்டை வேட்டங்காய், இன்றைக்கு
ம்
ம்
பிளாக்கொட்டை வேட்டங்காய் காய்ச்சல.
ஞாயிற்றுக்கிழமை போடுவது நேற்று மதான் முந்த நாள் மதான்.
ஆ நல்லா இருக்கா?
பூசணிக்காய் குண்டு போட்டு குழச்சி சாப்பிட்டு பேர்.
ஏன்னா அவனுக்கு விருப்பம் தான் காய்ச்சினேன்.
உண்மைக்குமே எங்க கண்ணியமிக்கு அம்மன் கோயில் தான் கடைசி 8ஆம் முறை. அது
இன்றைக்கு கறிவுமா பிடிச்சதா?
ஓ அதுக்காக தான் நாங்கள் பொதுவாக வந்துட்டு அப்படியே நான் இருந்தால் நாங்கள் விரதம் தான் நம்ம சொல்லிண்டா.
ம் இந்த விட முடியுது.
ம் இன்றோட முடியுது. ஆனால் திருவிழாக்கு அம்மா வர மாட்டா. என்னம்மா
எங்க இருந்தாலும் சித்தப்பை மனசுக்கு கும்பிட்டாலும் கடவுள் இருக்கிறேன், இங்கேருந்து கேட்டாலும் கேட்குறேன்.
எல்லாம் கிடக்குறான், இங்கே வந்தாலும் கிடக்குறான்.
என்ன பார்த்து கும்பிட நான் கடவுள் தான்.
நீ எல்லாம் கோயிலுக்கு போக தேவையில்லை, எங்களை தொட்டு கும்பிட்டாலே சரி.
அதான். ம்
வேறு 22ஆம் தேதி அங்கே விழுந்திருக்கா.
எந்த
நேற்று நோட்டீஸ் ஒன்று வந்துருக்கா.
எங்களுக்கு இனிமேல் கோயிலண்டா
ஆமாம்மா. ம்
இந்த மச்சான் தின்னாம இருக்கிறேன் தானே வெல்ற கோயில்.
ஆமாம்மா. ஏன் கடைசியாக கோயில் திருவிழான்னு இப்போ போனீங்கள்
அம்மா ஒரு காலம் வந்தது நான் என்ற வயசுக்கு தான் இல்லை.
என்ன?
கொப்பை கேட்க போகணும்.
ஆ ஆ அப்பா அங்கே அப்பா
ம் இப்போ
அப்பப்பா உடையதோ உங்க என்ன
ஓ
அப்போ அதுதான் அப்பா
என்ன எனக்கு கிடையாது, எங்க அப்பா உடையும்
உங்களை கொப்பா இல்லை, அந்த கோயிலுக்கு போகிற எல்லாருக்கும் காசு வந்து விட்டுட்டு தான் போகணும் கொஞ்சம்.
மங்கள கோயிலுக்கு ஒரு அது வந்து
இல்லையா?
ஆ நல்லா காவடிகள் கீழே வந்துச்சுன்னா பார்ப்பேன்.
இல்லையானே அந்த வாழை விளையாட்டு இல்லை.
ஆ போவேன் போவேன் கோயிலுக்கு சும்மா பூட்டி ஆகியம் கட்டிக்கொண்டு செடி பிடிக்கிறாங்க போவேன்.
விட்டு வைக்கலாம் விட்டு வைக்கலாம் அடிக்கணும் விதைகள் எனக்கு விளையாட்டு சாமான் அப்போ
இருந்துட்டு பரம்பரை
இல்லை ஒரு விட்டு இந்த விளையாட்டு சாமான்கள்லாம் பிள்ளைங்க வந்து வச்சாங்க.
உண்மைக்குமே அப்பா கேட்கல.
ஆனா அப்படி மினுசுதான் அனுபவிக்கல.
ம்
ஒவ்வொன்று நல்லா அனுபவிச்சுட்டான்.
அப்பா செஞ்ச காரியம் முதல் ஆரம்பத்துல எல்லாம் கோயிலுக்கு போய் வரைக்கும் எல்லாரும் சும்மா ஒரு ஒன்று ரெண்டு விளையாட்டு சாமான் தான் கொண்டு வேணும்.
மோட்டர் சைக்கிள், துவக்கு, மோட்டார் சைக்கிள்
ஆனா எனக்கு அப்படி இல்லை. பெரிய ஒரு ரூபாய் கூட அப்பா தூக்கி தோல்ல வச்சுன்னு என்ன அவ்வளோ அதுக்குமான்றார்.
நிறைய பேருக்கு இருந்தது. அப்படி ஒவ்வொரு கோயிலையும் வேண்டி வேண்டி ஒரு பேக்ல இருந்தது. அது இந்த மாதிரி போச்சுன்னு. ஆனா வினுசுதான் பாவம் தெரியுமா?
அதெல்லாம் கொண்டு வாங்க வந்தால.
அது அப்படி இருந்தும் கோயில்களுக்கு போனா கேட்கும்.
நினைச்சா கவலை தானே நான் சொல்றேன் வழியா இல்லை முதல்ல இருந்த வரைக்கும் இப்போ இருக்கிறேன்.
ஆ
காய்ச்சி என்ன செய்கிறேன்?
நடக்கிறதன்
ம்
உய் கரையிறது
மிளகா உரைக்குது.
உடைக்குதோ
இல்லை.
ம்
இல்லை, நீ சொல்லாத. இப்படி அவிச்சு காய போட்ட மிளகாய உரைக்கண்டு
இப்ப என்ன விலைன்னு தெரியும் பச்சை மிளகா?
200 ரூபாய்.
இங்க என்ன 600 ரூபா கிலோ.
அம்மா
ஒருக்கா நானும் அக்கா மற்ற அம்மா மற்ற அப்பா இவ்வளோ பேரும் வெல்ற கோயிலுக்கு போய் வாரமே. அப்போ எனக்கு 10 வயசுக்குள்ளாம வரும், இல்லை இல்லை ஒரு 5ஆம் ஆண்டு இல்லை, மூன்றாம் ஆண்டு அப்படி தான் படிக்கிறேன் நான். அது ஞாபகம் இருக்குது. அப்போ நான் அக்கா மற்றது அப்பா மற்றது அம்மா. எனக்கு நிறைய விளையாட்டு சாமான். அப்போ அக்காவை நாங்களாம் கூட்டிட்டு, அக்கா மச்சாள் அத்தை இந்த மகள் கூட்டிட்டு போகிறது. அப்போ எனக்கும் அக்காவுக்கும் பொம்மை வேண்டியிருந்தேன் சரியோ, அந்த பின்னலோட இருக்குமானே எப்பமா கண்ணில் உண்மையான கண் மாதிரி.
தெரியும்.
அதில் அக்காவுக்கு சுருள் முடி, எனக்கு மற்ற நீள முடி வேண்டியதுன்னா அக்காட்ட பறிச்சு ரோட்ல வச்சு அக்கா அழுது அந்த ஞாபகம் இருக்கு இப்போ.
அவ்வளோ தண்டாங்க போதும்.
அது கொஞ்சம் பேசுறது வழி ஊமை
ஓமையோ உண்மையாதான்.
நல்லா இருக்கு. கறிய மாட்டேன்
தாத்தா சாப்பிடு. நல்லா கிடக்குன்னு சொன்னா உள்ள இருக்கிறதெல்லாம் கறியை விட்டு குழாய்ச்சி வருங்கோப்பை வச்சா தான் நல்லா கிடக்கு.
பருப்பு
ம்
எல்லாம் போட்டுட்டு
அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது இல்லை, கரையிலேருந்து சாப்பிடுவோம்.
கறி நிறைய கறி இருந்தால் தானே சாப்பிட நல்லா இருக்கும்.
கொஞ்சம் கதை சாப்பிட்டமே கேட்ட இந்த ஆச்சு
இவ்வளோதான்
ஒன்றரையோ கூட
கூட அம்மாளே வேலைக்கு
3 மணி தான் போகலாம்.
மண்டே 5 நிமிஷம் தான் கூட 2 மணி தான் பார்க்கணும்.
பார்க்குறவங்களுமே எப்படி மரக்கறி டைமில் சமைச்சு சாப்பிடுவோங்க. நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற நீங்களுமே இப்படி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதே பீட்ரூட் கறி எனக்கு பிடிக்காதுன்னு தான் சாப்பிடும், நல்லா இருக்கு. மணியா இருக்கா?
அடிச்சு கொண்டே இருக்கிறாரு.
பாவா இந்த அரிசியும் பிள்ளையோ கல்லதும்.
அதில் கிளம்பி போட்டேன்
நேற்றையோட இன்றைக்கு நல்லா இருக்குது. நேற்று நல்லா குத்தரிசி
அந்த கதை
நல்லா தானே?
கறி இன்றைக்கு நல்லா இருக்குது.
உண்மைக்குமே நல்லா இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. இப்போ நாங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டு போட்டு பார்ப்போம். கறியை விட்டுட்டு அப்படியே வந்துட்டு அந்த இருமுறையம்மா அதை டுவாய் பூசணிக்காய் கொஞ்சம் எடுத்து
ரொட்டி இப்போ வச்சு மடிச்சு சாப்பிட்ற
மற்ற உருளைக்கிழங்கு இருக்குது தானே அதையும் கொஞ்சம் எடுத்துட்டு வச்சுட்டு பூரி எடுத்து இந்தியாவில் சாப்பிட கிடையாது தெரியுமா? கடைசியில் கொடுப்பீங்க பூரி எல்லாம்
என்னண்டு என்னடா ஆ
இந்தியாவில் பூரி கொடுக்குறது சாப்பிடு.
தான் உங்களுக்கு தெரியும்.
சத்தங்க போட்டு சாப்பிட்ற
ம் நல்லா இருக்கா? ஆ.
எவ்வளவுதான் சோறு இருந்தாலும் இந்த பூரி சாப்பிட நல்லா இருக்கும்.
ம்
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம் ஐயா. கிடந்தது இவ்வளோ நேரம் நான் சாப்பிடாதான் வச்சேன் நான்.
அம்மம்மாவும் சாப்பிட தொடங்கினாலும் அதாங்க கதவாயால.
அம்மம்மா குழச்சி குழச்சி சைத்துக்க கொண்டு சொட்டு சொட்டா வச்சு
ம்
இப்போ காட்டு.
ஆ.
இது நல்லா இருக்கேண்ணா.
ம்
ஆமாம், மச்சக்கறியும் மரக்கறியும் விருப்பம்.
இப்படி காய்ச்சினபடியா மரக்கறி நல்லா.
ஓ
மீன் வேண்டாம்.
அது சும்மா நேரம் காய்ச்சினா டேஸ்ட் இருக்கா?
கோழி தான்.
ஆமாம், நல்லா என்ன பொய் நேரமாக தான் டேஸ்ட் இருக்குது.
அது கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
அது கண்ணங்கி அம்மா சாப்பிட கட்டுறபடியா.
எங்கட விட்டு
நேரம் போனா கோயிலுக்கு பார்க்கலாமா?
உருளைக்கிழங்கு வாங்கிட்டு
ம் ஒரு உருளைக்கிழங்கு தான் ஜம்ப் பண்ணுது.
எப்போதான் ஒன்றுண்டாலும் ஒரு குறை இல்லாமல் சாப்பிடுவீங்க.
நல்லா
அதே மாதிரி அதான் நான் சொன்னேன் இருக்கிறேன். இல்லை, நீ சாப்பிடு.
தம்பி.
இந்த அம்மாவுக்காக சோறு தின்னதுக்கும் காலமே முதுதான் கொண்டு சாப்பிட்டவன்
ம் போதாது அம்மா விட மாதிரி. சரியா, கண்டிப்பாக வந்துட்டு இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, மிக நல்லா இருக்கு.
காய்ச்சி கொடுத்து
நாங்கள் நார்மலாக வந்து சமைச்சு சாப்பிட்டு நாங்கள் அம்மா மாமே வந்து தண்ணி குடிச்ச சின்ன தம்பு இந்த பிரேம பிடிச்ச தம்பு.
பண்ணி கொடுத்தோம் நாங்கள்.
ஆறாவது வாங்கி கொடுத்தது இங்கே சமைக்கும்.
ம் குடிங்க. ஏ நாடு நடந்தது நானே அம்மம்மாக்கு சில பேர் பல்லு விழுந்தா ஒன்று ரெண்டு பல்லு தான் விழுமா. ஏன் புல்லா விழுந்தது? விழுங்கினீங்க அவ்வளோ சாப்பிடு செய்த போல. சரி, ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சொல்கிற ஒன்றும் இருக்காது, நம்மளால சாப்பாட்டை தான் பார்த்துருப்பீங்க. ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளும். சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண முடிச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
போட்டு.
இது வந்து நான் முடிச்சுக்கொள்ளும்.
பாய்.
அம்மா சோறப்பட்டு கொடுங்க. பாய்.
சோறு போட்டு.